வணக்கம். டிடிடிவியின் செய்திகள் வாசிக்கும் நான் ஜே நிக்சன். செய்தி ஆசிரியர் பிரிஸ்னோ. முதலில் தலைப்புச் செய்திகள். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்புகின்றார் ஜனாதிபதி. திடீர் அனர்த்தத்திற்கு டுவிட்டரில் கவலை தெரிவிப்பு. வாழ்வின் எழுச்சி திட்டத்தினூடாக வறுமையை போக்கவும் வேலைவாய்ப்பை வழங்கவும் வழிவகை செய்ய வேண்டும். நாடாளுமன்றத்தில் DOUGLAS DEVANANDA வேண்டுகோள். சீரற்ற காலநிலை உயிரிழப்பு எண்ணிக்கை 69ஆக உயர்வு. மான்செஸ்டர் பகுதியில் நடந்த குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை இங்கிலாந்து நாட்டின் ராணி எலிசபெத் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் தொடரில் இணைகின்றார் இலங்கை ஜாம்பவான் முத்தையா முரளிதரன். இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவுக்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தில் ஈடுபட்டுள்ள ஜனாதிபதி கௌரவ maithripala srisena அவர்கள் மற்றும் ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பு நேற்று பிற்பகல் சிட்னி நகரில் நடைபெற்றது. தொழில்வாண்மையாளர்கள், வர்த்தக சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சார்ந்த இலங்கையர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டதுடன் அவர்கள் ஜனாதிபதி அவர்களை மிக அன்புடன் வரவேற்றனர். அதேவேளை உயிர்களை காவு கொண்ட திடீர் அனர்த்த நிலைமையை கேள்வியுற்று தான் அதிர்ச்சியிலும் சோகத்திலும் ஆழ்ந்ததாக ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார். தன்னுடைய டுவிட்டர் வலைத்தள பக்கத்தில் இட்டுள்ள பதிவில் ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடன் நிவாரண உதவிகளை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஆஸ்திரேலியா சென்றிருந்த ஜனாதிபதி தன்னுடைய விஜயத்தை முடித்துக் கொண்டு இலங்கை புறப்பட்டுள்ளார். இன்றைய உலகை அச்சுறுத்துகின்ற பாரிய நெருக்கடியாகவும் பாரிய பிரச்சனையாகவும் வறுமை காணப்படுகிறது. வறுமையை எமது நாட்டிலிருந்து ஒழிப்பதற்கு ஏதுவாக அரசினால் கொண்டுவரப்பட்ட ஒரு வேலை திட்டமாக வாழ்வின் எழுச்சி திட்டம் காணப்படுகிறது. இதற்கு முன்பதாக இந்த வேலை திட்டமானது வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்திருந்த நிலையில் எமது நாட்டிலிருந்து வறுமையானது எந்த அளவுக்கு ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வியை முன்னிறுத்தியதாக சில கருத்துக்களை இங்கு முன்வைக்க விரும்புகின்றேன் என்று செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA சுட்டிக்காட்டியுள்ளார்.
நெருக்கடியாக இன்றைய உலகம் எதிர்பார்த்துள்ள ஒரு பாரிய பிரச்சனையாக வறுமை என்பது மாற்றம் கண்டு வருகின்றது. இந்த நிலையில் பொருளியலாளர்களால் ஒரு பொருளாதார பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றதும், சமூகவியலாளர்களால் ஒரு சமூக பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றதும், இவற்றை தாண்டிய நிலையில் ஒரு மானிட பிரச்சனையாக பலரால் அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றதுமான வறுமையை எமது நாட்டிலிருந்து ஒழிப்பதற்கு ஏதுவாக அரசினால் கொண்டு வரப்பட்ட ஒரு வேலை திட்டமாக வாழ்வின் எழுச்சி திட்டம் காணப்படுகின்றது. இதற்கு முன்பதாக இந்த வேலை திட்டமானது வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்திருந்த நிலையில் எமது நாட்டிலிருந்து வறுமையானது எந்தளவிற்கு ஒழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற கேள்வியை முன்னிறுத்தியதாக சில கருத்துக்களை இங்கு நான் முன்வைக்க விரும்புகின்றேன்.
ஒரு மனிதன் தனது வாழ்வாதாரத்துக்கு அத்தியாவசியமான தேவைகளை, அதாவது உணவு, உடை, வீடு, நீர் போன்றவற்றை அடைந்து கொள்ள முடியாத நிலைமையே வறுமை என அழைக்கப்படுவதாக பொறியியலாளர்கள் வறுமைக்கு வரைவிலக்கணம் வகுக்கின்றனர். அதே நேரம் ஒரு மனிதன் இந்த உலகிலே வாழ்வதற்கு அவசியமான மிக குறைந்த தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ முடியாத நிலையே வறுமை என உலக வங்கி வறுமைக்கான வரைவிலக்கணத்தை வகுத்துள்ளது.
வறுமையை கணிப்பதற்கான அளவீடுகள் காலத்திற்கு காலம் வித்தியாசப்பட்டவையாகவே இருந்து வருகின்றன. ஆரம்ப காலத்தில் உணவு, உடை, நீர், வசிப்பிடம் என்பன ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகளாக இருந்துள்ள நிலையில் தற்போதைய நவீன வளர்ச்சிகளுடன் கல்வி, சுகாதாரம் என்பனவும் ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகள் என்ற கட்டத்திற்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாறுபட்ட வளர்ச்சி போக்குகளை நோக்குமிடத்து மனிதர்களுக்கு எவையெல்லாம் அவசியமாக தேவைப்படுகின்றனவோ அவற்றை அடைய முடியாத நிலைமையே வறுமையாகும் என கொள்ள முடியும். மனிதர்களுக்கு தேவைப்படாதவற்றை அடைய முடியாத நிலைமை வறுமையானது அன்று. அந்த வகையில் எமது நாட்டின் வறுமை ஒழிப்பு தொடர்பிலான பிரதான வேலை திட்டமான வாழ்வின் எழுச்சி திட்டத்திற்கு உள்வாங்கப்படாத பலர் இன்றும் வறுமை நிலைக்கு உட்பட்ட நிலையிலேயே வாழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக இந்த நிலைமையானது வடக்கு கிழக்கு மற்றும் மலையக பகுதி வாழ் மக்களிடையே மிக அதிக அளவில் காணப்படுகின்றமையை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கடந்த சுமார் 30 வருட காலமாக யுத்த சூழலானது எமது நாட்டில் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களை பாரிய வறுமை நிலைக்கு தள்ளி இருப்பதை உணரக்கூடியதாக உள்ளது. அதாவது எமது நாட்டில் வாழ்கின்ற ஏனைய மக்களுடன் ஒப்பிடும்போது இந்த வித்தியாச நிலையை காண முடியும். கடந்த ஆண்டை பொறுத்தவரையில் இலங்கையின் வறுமை நிலை 6.7% வீழ்ச்சி கண்டிருப்பதாக உலக வங்கி தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் எமது நாட்டின் வறுமை நிலை 6.7% இருந்துள்ள நிலையில் இனங்களின் அடிப்படையில் அதனை வகுத்து பார்க்கின்ற போது 5.9% சிங்கள மக்களும், 9.4% இந்திய வம்சாவளி தமிழ் மக்களும், 12% இலங்கை தமிழ் மக்களும், 6.5% முஸ்லிம் மக்களும் வறுமைக்கு உட்பட்ட நிலையில் இருக்கின்றனர் என உலக வங்கி தெரிவித்திருந்ததை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில் பார்க்கின்ற போது அதிகூடிய வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாக இலங்கை தமிழர்கள் இருக்கின்றார்கள். கடந்த கால யுத்தமும் அதன் பின்னரான வாழ்வாதாரங்களுக்கான வாய்ப்புகளும் இன்மையே எமது மக்களை இந்த நிலைக்கு இட்டுச் செல்கின்றது என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரம் எமது நாட்டில் குறைந்த ஊதியத்தை பெறுகின்றவர்கள் என பார்க்கின்ற போது எமது நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் 32.1% வீதமானவர்கள் குறைந்த ஊதியத்தை, அதாவது நாளொன்றுக்கு 2.5 அமெரிக்க டாலர்களை பெறுகின்றவர்களாக இருக்கின்ற நிலையில் சிங்கள மக்களில் 28.8 வீதமானவர்கள் இதில் அடங்குகின்ற நிலையில் இந்திய தமிழ் மக்களில் 46.3 வீதமானவர்களும், இலங்கை தமிழர்களில் 44.4 வீதமானவர்களும், முஸ்லிம் மக்களில் 37.2 வீதமானவர்களும் மேற்படி குறைந்த ஊதியத்தை பெறுகின்ற தொழிலாளர்களாகவே இருக்கும் நிலையே காணப்படுகின்றது என உலக வங்கி சுட்டிக்காட்டுகின்றது. இந்த ஆய்வுகளை முன்வைத்தே நமது நாட்டில் ஆக குறைந்த ஊதியத்தில் ஆக கூடுதலான தொழில் புரிகின்றவர்களாக இலங்கையில் இலங்கை தமிழர்களும் இந்திய தமிழர்களும் இருப்பதனால் அதிகூடிய வறுமை நிலைக்கு இம்மக்கள் ஆட்பட்டுள்ளனர் என உலக வங்கி தெரிவித்திருக்கின்றது. இந்த விகிதாசாரத்தை மாகாண ரீதியில் வகைப்படுத்துகின்ற போது நாளொன்றுக்கு 2.5 அமெரிக்க டாலர் ஊதியத்தை பெறுகின்ற தொழிலாளர்கள் அதிகமாக உள்ள மாகாணங்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்களும் மலையக பகுதிகளும் காணப்படுகின்றன. இதில் வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் இந்த வீதமானது முல்லைத்தீவில் 74.4 வீதமாகவும், மன்னாரில் 60.9 வீதமாகவும், கிளிநொச்சியில் 57.2 வீதமாகவும், யாழ்ப்பாணத்தில் 42.6 வீதமாகவும், வவுனியாவில் 23.1 வீதமாகவும் காணப்படுவதாக தெரிய வருவதுடன் தொழிலின்மை பிரச்சனையானது வடக்கில் 10.2 வீதமாகவும் கிழக்கில் 11.2 வீதமாகவும் இருந்து வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. மேலும் நாளொன்றிற்கு 350 ரூபாய் ஊதியம் பெறுகின்ற மக்கள் மிக அதிகமாக வாழ்கின்ற மாவட்டமாக முல்லைத்தீவு மாவட்டமே காணப்படுவதாகவும் தெரிய வருகிறது. அந்த வகையில் நமது பகுதிகளில் மக்களது வறுமை நிலையை அகற்றுவதற்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதல், உருவாக்குதல், கைத்தொழிற்துறைகளை ஏற்படுத்துதல், சுயதொழில் முயற்சிகளை மேலும் அதிகரித்து ஊக்குவித்தல், தொழில்நுட்ப பயிற்சிகளை அதிகளவில் மேற்கொள்ளல் போன்ற குறுகிய மற்றும் நீண்ட கால திட்டங்கள் தேவை. எனினும் அதுவரையில் மேற்படி வாழ்வின் எழுச்சி திட்டம் மூலமான உதவிகள் வறுமை நிலை மிகவும் அதிகரித்து காணப்படுகின்ற எமது பகுதிகளுக்கு பயனாளிகளை அதிகமாக உள்வாங்கப்படுவதன் ஊடாக வழங்குவதற்கும் தற்போதுள்ள வாழ்வின் எழுச்சி கட்டமைப்புக்குள் தொழில் வாய்ப்புகளை வழங்கக்கூடிய நிலைமைகள் ஓரளவு இருக்கின்ற நிலையில் அதனை பயன்படுத்தி எமது பகுதிகளில் வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சனைகளை ஓரளவு தீர்ப்பதற்கும் கௌரவ அமைச்சர் SP Dissanayake அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்வின் எழுச்சி திட்ட கட்டமைப்பானது சமுர்த்தி கட்டமைப்பிலிருந்து மாற்றப்பட்ட போது அதனை வேலைத்திட்ட விரிவாக்கங்களுக்கு ஏற்ற வகையில் பல்வேறு தொழிற்துறைகள் சார்ந்த வாய்ப்புகள் உள்வாங்கப்பட்டிருந்ததாக அறிய முடிகின்றது. குறிப்பாக நாடளாவிய ரீதியில் 1074 சமுர்த்தி வங்கிகள் உள்ள நிலையில் இவற்றிற்கான காவலாளிகள், கணினி உதவியாளர்கள் பதவிகள் வெற்றிடங்கள் காணப்படுவதாக கூறப்படுகின்ற நிலையில் வாழ்வின் எழுச்சி திட்டத்தின் பெயரை சமுர்த்தி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் வாழ்வின் எழுச்சி திட்டத்தின் கட்டமைப்பில் மாற்றங்கள் ஏற்படாத நிலையில் மேற்படி வெற்றிடங்களை நிரப்ப முடியும் என்பதையும் அதற்கான ஏற்பாடுகள் தேவை என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அத்துடன் கடந்த 20 வருடங்களாக மேற்படி திணைக்களத்தில் பதவி வகித்து வருகின்ற சிரேஷ்ட முகாமையாளர்கள் உட்பட பதவி உயர்வுகள் பெறப்படாத நிலையிலேயே பலரும் பணியாற்றி வருகின்ற நிலையில் மேற்படி பதவி உயர்வுகள் முறையாக வழங்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதன் மூலமான ஏனைய வெற்றிடங்களையும் தொழில் வாய்ப்புகள் அற்றோரையும் கொண்டு நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் மேற்படி திணைக்களத்தின் கட்டமைப்புகளை உரிய முறையில் செயற்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்கின்ற போது நாடளாவிய ரீதியில் சுமார் 7000 பேருக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க முடிகின்ற நிலையில் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் சுமார் 600 பேருக்கான வேலை வாய்ப்புகளை இதன் மூலமாக வழங்க முடியும் என்பதால் இது குறித்து அவதானங்கள் செலுத்தப்பட வேண்டும். இவ்வாறான முயற்சிகளுக்கு கூடாக நமது இளைஞர் யுவதிகளின் வேலையில்லா பிரச்சினைக்கு ஓரளவு தீர்வினை காண முடியும் என நம்புகின்றேன். அந்த வகையில் இவ்வாறு அரசு துறையில் காணப்படுகின்ற பல்வேறு பதவி வெற்றிடங்களை படிப்படியாக நிரப்ப ஆரம்பித்தல் நமது இளைஞர் யுவதிகளில் கணிசமானோர் வறுமை நிலை ஒழிப்புக்கு முக்கிய பங்காளியாளர்கள் என்பது நிச்சயமாகும் என்பதையும் இங்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் தற்போது சமுர்த்தி நலனுதவி கொடுப்பனவு பெற்றுக்கொள்ளும் குடும்ப எண்ணிக்கை 53,840 ஆக இருக்கும் நிலையில் சமுர்த்தி நலனுதவி இதுவரை கிடைக்காமல் வறுமை காரணமாக 41,421 குடும்பங்கள் அந்த உதவியை எதிர்பார்த்து விண்ணப்பித்துள்ளன என்றும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 11,740 குடும்பங்கள் சமுர்த்தி உதவி பெற்று வருகின்ற நிலையில் மேலும் 16,640 குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன என்றும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 11,105 குடும்பங்கள் சமுர்த்தி உதவி பெற்று வருகின்ற நிலையில் மேலும் 12,266 குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன என்றும், மன்னார் மாவட்டத்தில் 13,166 குடும்பங்கள் சமுர்த்தி உதவியை பெற்று வருகின்ற நிலையில் மேலும் 14,000 குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன என்றும், வவுனியா மாவட்டத்தில் 11,956 குடும்பங்கள் சமுர்த்தி உதவி பெறுகின்ற நிலையில் மேலும் 16,004 குடும்பங்கள் விண்ணப்பித்துள்ளன என்றும் தெரிய வருகிறது. அதேபோன்று கிழக்கு மாகாணத்திலும் மேலும் சமுர்த்தி நலனுதவி கொடுப்பனவை எதிர்பார்த்த நிலையில் பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் விண்ணப்பித்து இருக்கின்றன என்பதையும் இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையில் கௌரவ அமைச்சர் SP Dissanayake அவர்களால் சுமார் 5 மாதங்களுக்கு முன்னதாக சமுர்த்தி நலனுதவிகள் கிடைக்கப் பெறுவோர் தொடர்பிலும் சமுர்த்தி நலனுதவிகள் தேவைப்பட்டு விண்ணப்பித்தோர் தொடர்பிலும் இருவேறு ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன என அறிய முடிகின்றது. எனவே மேற்படி ஆய்வுகளின் முடிவுகளை பகிரங்கப்படுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் யுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு ஒரு விசேட ஏற்பாடு என்ற வகையில் தற்போது நடைமுறையில் உள்ள சில நிபந்தனைகளை தளர்த்தி மேலும் பயனாளிகளை உள்வாங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்துடன் உயர்தரம் பயிலும் மாணவர்களுக்கான புலமைப்பரிசில் உதவித்தொகையாக 1500 ரூபாய் பெறும் மாணவர்களது எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கில் ஒரு பிரதேச செயலர் பிரிவில் உள்ள சமுர்த்தி பயனாளி குடும்பங்களில் உயர்தரம் பயிலும் பிள்ளைகள் உள்ள குடும்பங்களை இலக்காக கொண்டு அக்குடும்பங்களில் 30 வீதமானோருக்கானது புலமைப்பரிசில் உதவித்தொகையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
அத்துடன் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகள் வாழும் குடும்பங்கள் மற்றும் மிகவும் நலிவுற்ற குடும்பங்களை இலக்காக கொண்டு 90% மானிய அடிப்படையிலான கருத்திட்ட உதவிகளுக்கு ஒதுக்கீடுகள் அதிகரிக்க வேண்டும் என்றும், கனரக வாகனங்களை ஓட்டுதல், இலத்திரனியல் உபகரணங்களை திருத்துதல், உணவு பதனிடும் முறைகளை அறிந்து கொள்ளல் போன்ற தொழில் பயிற்சிகள் தொடர்பில் சமுர்த்தி பயனாளிகளின் பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகின்ற 80% உதவித்தொகை பெறுவோரின் எண்ணிக்கையினை சமுர்த்தி பயனாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாற்றி அமைக்க வேண்டும் என்றும், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் மன்னார் மற்றும் வவுனியா போன்ற மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதன் பின்னரே சமுர்த்தி நிகழ்ச்சி திட்டம் 2012ஆம் ஆண்டின் பின்னர் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சமுர்த்தி வங்கிகளில் பொதுவான கடன் நிபந்தனைகள், நியமங்கள் அங்குள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை உடனடியாக கட்டியெழுப்புவதற்கு ஏற்ற வகையில் இல்லை. குறிப்பாக ஆரம்பத்தில் 25,000 ரூபாவினை கடனாக பெற்று தொழில் முயற்சியை விருத்தி செய்தல் போதுமானதாக இல்லை. எனவே இத்தகைய வாழ்வாதாரம் தேவைப்படும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மாவட்டங்களுக்கு இத்தொகையை குறைந்தபட்சம் 50,000 ரூபாவாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மீண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் DOUGLAS DEVANANDA கூறி தனது உரையை நிறைவு செய்தார்.
களுத்துறை மாவட்டத்தில் மண் சரிவு காரணமாக 37 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 70 பேர் வரையில் காணாமல் போயிருப்பதாக களுத்துறை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். அதிக மழை மற்றும் காற்று காரணமாக பதுரலிய டெல்ஹிட் தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் 3 வீடுகள் மண்ணில் புதையுண்டுள்ள நிலையில் குறித்த வீடுகளில் 11 பேர் இருந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று கோஸ்குலன பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் 3 வீடுகள் சேதமடைந்துள்ளன. புலத் சிங்கள பிரதேசத்தின் பரகுட, கல்கெரிய, மோல்காவ, இகல வெல்கம, ஜடகம்பிரிய, தியகடுவ, நாகதொல, குகுகேகல, பாகியங்கல வீதி மற்றும் கலவெல்லாவ போன்ற பிரதேசங்கள் 10 அடி வரை நீரில் மூழ்கியுள்ளன. தற்போதைய நிலையில் கிடைக்கப்பெற்றுள்ள தகவலின்படி திப்படுவாவ பிரதேசத்தில் 3 வீடுகள் சேதமடைந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த வீடுகளில் இருந்த 12 பேர் காணாமல் போயுள்ளனர். இதேவேளை மொரவக தோட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். கோபகவக பிரதேசத்தில் 2 வீடுகள் மண் சரிவில் சிக்கியுள்ள நிலையில் 9 பேர் காணாமல் போயுள்ளனர். ஜடகம்பிடிய நாய்தொல லொக்கேவத்த பகுதியில் 2 வீடுகள் மண் சரிவில் புதையுண்டுள்ள நிலையில் 3 பேர் காணாமல் போயுள்ளனர். போகவத்த மககம பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் 4 வீடுகள் புதையுண்டுள்ள நிலையில் 10 பேர் காணாமல் போயுள்ளனர். ஒருவர் காயமடைந்த நிலையில் புலத்சிங்கள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெலவத்த நகர் முதல் கொம்பதுவ வரை 4 அடி வரையில் நீர் தேங்கியுள்ள நிலையில் குறித்த பகுதிகளில் வாகன போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. பம்பருஸ்ல வெலஸ்லாவிட பொல்கம்பல பிரதேசங்கள் தற்போதைய நிலையில் 4 அடி வரை நீரில் மூழ்கியுள்ளன. மதுகம திக்பிடிய சந்தி 2.5 அடி வரை நீரில் மூழ்கியுள்ள நிலையில் மதுகம கொரோனா வீதி குடடிகம பிரதேசத்தில் 8 அடி வரை நீரில் மூழ்கியிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அலத்கம மதுகம வீதியின் ஓப்டிகல பிரதேசத்தில் 3 அடி வரை நீர் நிரம்பியுள்ளது. இதேவேளை வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு காரணமாக இரத்தினபுரி மாவட்டத்தில் 28 பேர் உயிரிழந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. அதேபோன்று சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள தரப்பினரை மீட்கும் பணிக்காக 300க்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிவாரணப் பணிகளுக்காக 150க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக ராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் ரோசான் செனவிரட்ன தெரிவித்தார். விபத்துக்குள்ளானவர்களை மீட்கும் பணிக்காக விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ஹெலிகாப்டர்கள் இரண்டும் தேவையான பாதுகாப்பு படையினரை குறித்த பகுதிகளுக்கு கொண்டு செல்வதற்காக MI-17 ஹெலிகாப்டரும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோன்று விபத்துக்குள்ளானவர்கள் மற்றும் குறித்த பகுதி தொடர்பில் தகவல்களை திரட்டுவதற்காக தரையில் அல்லது நீரில் தரையிறங்கக்கூடிய விமானங்கள் இந்த மீட்பு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருப்பதாக ராணுவ பேச்சாளர் எமது செய்தி பிரிவுக்கு தெரிவித்திருக்கின்றார். அதேபோன்று 0112 343 970 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்து மீட்பு பணிகளுக்காக இராணுவத்தின் உதவியினை பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக சிறப்பு அனர்த்த குழு ஒன்றை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நியமித்திருக்கின்றது. இந்த அனர்த்த நிலை காரணமாக பல்வேறு திடீர் விபத்துகள் மற்றும் தொற்று நோய்கள் பரவக்கூடும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆட்சியில் இருந்தபோது தொழில் செய்யும் உரிமையை பெற்றுத் தராதவர்கள் இப்போது பலரை குறை கூறியே எம்மிடம் வருகின்றனர். எல்லோரும் இணைந்து எங்கள் ஊரை மீட்டு தாருங்கள் என இரணதீவு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரணதீவில் சென்று குடியேறுவதற்கும் அங்கு தொழில் செய்வதற்கும் அனுமதிக்க கோரி கிளிநொச்சி இரணதீவு மக்கள் மேற்கொண்டு வரும் தொடர் போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் அந்த மக்கள் கருத்து தெரிவிக்கையில் தொடர்ந்து 26 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதனால் தொழில்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஏனைய விடயங்களும் பாதிக்கப்படுகின்றன. புதிய இடம் ஒன்றையோ அல்லது வேறு யாருடைய இடத்தையோ நாங்கள் கேட்கவில்லை. நாங்கள் எங்கள் நிலங்களைத்தான் கேட்கின்றோம். எங்களது போராட்டத்துக்கு பலர் வருகின்றனர், ஆதரவு தருகின்றனர், அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் எம்மிடம் வந்து நல்லாட்சியை கொண்டு வந்தவர்களிடம் நீங்கள் அழுத்தத்தை கொடுங்கள், நாங்கள் ஆட்சியில் இருந்தால் உங்களை உங்கள் இடத்தில் குடியேற அனுமதிப்போம் என்று பலரையும் குறை கூறிவிட்டு செல்கின்றனர். முன்னைய அரசுடன் ஆட்சி அதிகாரங்களை வைத்திருந்த போது எங்களுக்கு சாதாரணமாக சென்று தொழில் செய்து திரும்பக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தராத அரசியல் தலைமைகள் இப்போது பலரையும் குறை கூறுகிறது. எனவே எல்லோருமே ஒன்றிணைந்து எங்களது நிலத்தை எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்று இரணதீவு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்று வரையிலும் எவரும் தீர்வினை வழங்க முன்வராத நிலையில் அரசுக்கு அழுத்தங்களை கொடுக்கும் வகையில் போராட்டத்தினை தொடர இருப்பதாக காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி ஆலயம் ஒன்றில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் போராட்டம் 96வது நாளாக இன்றும் தொடர்கிறது. போராட்டம் தொடர்பில் அந்த மக்கள் தெரிவிக்கையில், காணாமலாக்கப்பட்டு எங்களின் உறவுகள் தொடர்பில் அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு பதிலையும் வழங்குவதாக இல்லை. அதேபோன்று அரசியல் கட்சிகள் எதுவும் இந்த விடயம் தொடர்பில் அக்கறை காட்டுவதாகவோ அல்லது அரசுக்கு அழுத்தத்தை கொடுப்பதாகவோ இல்லை. இருப்பினும் எங்களுடைய கவனஈர்ப்பு போராட்டமானது ஒரு நாள் 2 நாள் என இன்று 96 நாட்களை கடந்துள்ளது. ஆனால் இது தொடர்பில் அக்கறை கொள்வதாகவோ அல்லது தீர்வை வழங்குவதாகவோ எவரும் செயற்படவில்லை. தேர்தலின் போது காணாமல் போனவர்கள் தொடர்பிலும் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பிலும் அரசியல் கைதிகள் தொடர்பிலும் நாங்கள் ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்தவர்கள் இன்று தமது போக்கில் தங்களது சுகபோகங்களை அனுபவிக்கின்றார்கள். நாங்கள் வயது முதிர்ந்த காலத்தில் போராடி பயனற்றவர்களாக தொடர்ந்தும் போராடுகின்றோம். இனியும் நமக்கு பதில் கிடைக்கும் வரை போராட்டத்தை தொடர்வோம் என்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அலரி மாளிகையில் இன்று இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலும் தற்போது சீரற்ற காலநிலையினால் கடும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க நிதி ஒதுக்கீடுகளை செய்யுமாறு பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிவாரணப் பணிகள் எவ்வித தடையுமின்றி பாதிக்கப்பட்டவர்களை சென்றடைய வேண்டும் என்றும் பிரதமர் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.